அன்பு சொந்தங்களே, இப்போ அஷ்டாங்க யோகத்தில் நாம் நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பிரத்யாகாரா அப்படின்னு பஞ்சபூதங்கள், அதாவது பஞ்சேந்திரியங்கள் அர்த்தம். இந்த அஷ்டாங்க யோகத்தில் ஒவ்வொன்றா உடம்பையும் பார்த்துக்கிறது, பிரபஞ்சத்தை பார்த்துக்கெல்லாம் பார்த்துட்டு வரும்போது உடலையும் பார்த்துக்கொண்டு மூச்சு காற்றையும் பார்த்துக்கொண்டு பஞ்சபூதங்களையும் அடக்க கற்றுக்கொண்டால் அது மேல்நிலைக்கு உயருன்றதை பிரத்யாகாரான்ற அந்த சொல்லுது. அப்படின்னா பஞ்சபூதங்களாகிய கண், காது, மூக்கு, வாய், செவி போன்றவற்றை, உடல் போன்றவற்றை பாதுகாத்தல், அடக்கி ஆளுதல். அதாவது இதுக்கு உதாரணமாக சொல்லணும், நல்லவற்றையே பார்த்தல், நல்லவற்றையே கேட்டல், நல்லவற்றையே முகர்தல், நல்லவற்றையே பேசுதல், நல்லவற்றையே உணர்தல் போன்ற அந்த தத்துவங்களைத்தான் இந்த பிரத்யாகாரா குறிப்பிடுகிறது. அதாவது இயமம், நியமம், பிராணாயாமா, ஆசனா, பிரத்யாகாரா அப்படின்ற இந்த பொருள், இதோட உண்மையான பொருள் இதுதான்.